தளபதி விஜயோட ஆக்டிங்ல வெங்கட் பிரபு டைரக்ஷன்ல உருவாகி இருக்க கோட் படம் செப்டம்பர் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆகும் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. ஆனா இதுக்கு முன்னாடியே வெங்கட் பிரபுவோட இன்னொரு படம் ஆகஸ்ட் 2ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு கன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. தமிழ் இண்டஸ்ட்ரியில பல டிரெக்டர்ஸ் சொந்தமா படங்களை ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில இப்போ வெங்கட் பிரபு ப்ரொடியூஸ் பண்ணிருக்க நண்பன் ஒருவன் வந்த பிறகு அப்படின்ற படம் ஆகஸ்ட் 2ஆம் தேதி வெளியாக போகுது அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இப்போ வந்திருக்கு. ஹிப்ஹாப் தமிழா ஆதி நடிச்ச மீசைய முறுக்கு அப்படின்ற படத்துல நடிச்ச நடிகர் ஆனந்த் டிரெக்ட் பண்ணிருக்க நண்பன் ஒருவன் வந்த பிறகு அப்படின்ற படத்தை கலக்க போவது யாரு பாலா, ஆர்ஜே விஜய், குமரவேல், பவானி ஸ்ரீ, இர்ஃபான் அப்படின்னு சொல்லிட்டு பல பேரும் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துல 13 கேரக்டர்கள் இருக்குது அப்படின்னும் இந்த கேரக்டர்கள் எல்லாமே நண்பர்களா இருக்கிற நிலையில அவங்களுக்குள்ள ஜாலியான அனுபவங்கள் தான் இந்த படத்தினுடைய கதை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த படத்துல 2 பாட்டை தனுஷ் பாடியிருக்காராம் அண்ட் ஜிவி பிரகாஷும் பாடியிருக்காரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நண்பன் ஒருவன் வந்த பிறகு அப்படின்ற படம் ஆகஸ்ட் 2ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகிற நிலையில அடுத்த மாசம் வெங்கட் பிரபுவோட டைரக்ஷன்ல உருவான கோட் படம் செப்டம்பர் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்திருக்கு. இந்த ஒரு அப்டேட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்றத எங்களோட ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.